வணக்கம். Shanthi I A S academy T N P S C YouTube சார்பில் Tamil Nadu Uniform Services Recruitment Board T N U S R B சார்பில் நடத்தப்பட்ட இரண்டாம் நிலை காவலர் தேர்வு முடிவுகள் வெளிவந்தாச்சு. ஸோ அதில் உடற்தகுதிகள் உடற்தகுதிக்கு தேர்வானவர்கள், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு தேர்வானவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதே போல் டிஎன்பி TNUSRB தேர்வுகளில் உடற்தகுதி தேர்வுக்கு அழைக்கப்படாத நபர்கள், நூலிழையில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட நபர்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு டிஸ்கஷன். ஸோ வெற்றி பெற்றவர்கள் அகைன் வாழ்த்துக்கள். ஸோ லட்சோப லட்சம் மக்களுக்கு இடையில் லட்சத்தில் ஒருத்தராக செலக்ட் ஆகிருக்கிற நாளைய கண்ணியத்திற்குரிய காவல்துறையை சேர்ந்த காவல்துறையில் பணிபுரியக்கூடிய நாளைய காவலர்கள் எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் பல லட்ச பேரோட போட்டியிட்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதையெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு அடுத்த கட்ட உடற்தகுதி தேர்வுக்கு தயாராக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ அதில் அதுக்கப்புறம் நம்ம யூனிஃபார்ம் சர்வீசஸில் பொறுத்து பார்த்திங்கன்னா ரிட்டன், ஃபிசிக்கல், வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்டத்துலேயும் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. இதில் ரிட்டன் முடித்தவங்களுக்கு ஃபிசிக்கல், ஸோ ஃபிசிக்கலில் ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோவில் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. இதில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, உங்களோட மன ஓட்டம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சின்னதாக எனக்கு தெரிஞ்ச வகைக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஓவராலில் என்னோட பேர் வருமா, நான் செலக்ட் ஆக முடியுமா, இதுதான் இன்றைக்கி இருக்கிற அநேகம் பேர் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் செலக்ட் ஆன மாணவர்களோட ஒரு டவுட் அப்படின்னா ஓவராலில் என்னோட நேம், என்னோட நம்பர் வருமா, நான் செலக்ட் ஆகனா அப்படிங்கிற ஒரு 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 பயம், ஒரு ஒரு சந்தேகம். இந்த பயத்தையும் சந்தேகத்தையும் முதல்ல அடியோட ஒதுக்குங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமே வரக்கூடாது. ஸோ ரிட்டனில் நான் பாஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் ஃபிசிக்கலே நான் கன்ஃபார்மாக பாஸ் ஆகி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு மெடிக்கல் முடிச்சு நான் சர்வீஸ்க்கு போவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே, ஆள் மனசுக்குள்ளே உருவாகணும். அதுதான் உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு போகும். இந்த ஓவராலில் இருக்கிற இந்த இன்னைக்கு ஃபிசிக்கலில் செலக்ட் ஆகிருக்கிற அத்தனை பேரை பற்றி ஒரு சின்னதாக ஒரு சர்வே. இதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டு காலமாக டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாம்ஸும் இல்லை. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் லெவலில் எக்ஸாம்ஸ் எதுவுமே நடக்கலை. ஸோ அதில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து இதில் வந்து TNUSRB இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளை நிறைய பேர் எழுதியிருக்காங்க.
ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ஃபிட்டாக அவங்களாம் உள்ளே வந்து ஓடிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதை வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ஃபிட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ யூனிஃபார்ம் சர்வீசஸை பொறுத்தளவில் போலீஸ்க்கு எழுதுறவங்களோ எஸ்ஐ பேட்ச்க்கு எழுதுறவங்களோ ஃபிசிக்கலி ஃபிட்டாக தான் இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ப்ரிப்பரேஷனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் வேற டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவில் அவங்க ஃபிசிக்கலாக ஃபிட் ஆகிட்டு தான் இந்த எக்ஸாமுக்குலாம் தயாராகும் நம்ம சொல்லவே முடியாது. அவங்கள பொறுத்தளவில் அது ஒரு ட்ரையல், ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் ஒரு அட்டம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இன் ஜென்ரல் வேலைக்கு போனவங்களோ காவல்துறை அதிகாரிகளோ பொது நலன் விரும்பிகளோ சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, TNUSRB பசங்க எழுதும்போது எக்ஸாம் எழுதும்போது டிஎன்பிஎஸ்சி பசங்க அதுக்கான கேண்டிடேட்ஸ் ஆஸ்பிரன்ஸ் தயவு செய்து உள்ளே வந்து எழுதாதீங்க. உங்களோட நோக்கம் வேலைக்கு போகணும் அப்படின்னா யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு போகிறவங்களோட வாய்ப்பை நீங்கள் தட்டி பறிக்காதீங்க. ஏன்னா அவங்க physically they are not fit. Fit in the sense எப்படின்னா அவங்க டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற பசங்களை போல ரொம்ப வெல் வர்ஸ்ட் இன் ஃபிசிக்கல் அப்படின்னா சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு தேவை ஒரு அட்டம்ப்ட் அப்படிங்கிற மாதிரி எழுதி ஓவரால் உள்ளே வந்துட்டு கட் ஆஃபை ஏற்றி விட்டுட்டு அவங்க வேலைக்கும் போகிறதில்ல ஃபிசிக்கலுக்கும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நிறைய இடங்கள் அதுவும் உண்மை. ஸோ அப்படி ஆட்கள் தான் இன்னைக்கு இருக்கிற அந்த ஒன் is ஃபைவ்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது இல்லை ஒரு நாற்பது சதவீதம் பேர் அந்த மாதிரி மாணவர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே இருக்குது. அதனால நீங்கள் அந்த ஓவராலை பற்றி தயவுசெய்து ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் ஃபிசிக்கலில் என்னென்ன வேணும் என்னென்ன பண்ணணுமோ அதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நிச்சயமாக உள்ளே போக முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட மட்டும் இருங்க. நான் எனக்கு ஓவராலில் வருமா, வெரிஃபிகேஷனில் வருமா, நான் இவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான தாட் எதுவுமே தயவுசெய்து வைக்காதீங்க. பாசிட்டிவாக இருங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க. நிச்சயம் உங்களால் இந்த ஃபிசிக்கலாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ இந்த ஃபிசிக்கலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து எனக்கு நம்பிக்கையாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபிஃப்ட் ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே ட்ரைனிங்கில் இருந்த ஆட்கள் கூட ஒரு சில வாய்ப்பை நூலிலையில் தவற விட்டுருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அது நிச்சயம் பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும், மறுக்கலை. ஆனால் அதே போல் இன்னொரு கஷ்டமான சூழ்நிலையும் இருக்குது. எனக்கு வருமா வராதா, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிறைய பேர் நாற்பது நாற்பது நாள்களுக்கு மேலே சும்மா வெறுமனே ஃபிசிக்கலில் கான்சன்ட்ரேட் பண்ணாத ஆட்களுக்கு ஒரு சிலருக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ அவங்களோட கோரிக்கை, அவங்களோட பயம், அவங்களோட பதட்டம்லாம் என்னென்னா, ஸோ இன்னும் இருக்கிற பதினஞ்சு நாளில் என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தோடையும் பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்கலை பொறுத்தளவில் நீங்கள் எவ்வளோ ரிட்டர்னில் எஃபர்ட் போடுறீங்களோ அதை தாண்டின ஒரு எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் ஃபிசிக்கலில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் டைம் விட்ட லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப பார்டர் பாயிண்டில் ஓவராலில் விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் நிறைய டாப்பர்ஸ் இருக்காங்க, அவங்களும் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்காங்க. அவங்களாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுன்னா உங்களோட முயற்சி கூடுதலாக இருக்கும். இந்த ஃபிசிக்கலை பொறுத்தளவில் அது ரன்னிங்கோ, அது லாங் ஜம்ப் ஆகட்டும், ரோப் ஆகட்டும், சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்டரை வச்சு இல்லை பசங்களாக சேர்ந்து பண்ணிங்கன்னா பசங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு சீனியர்ஸ் லாஸ்ட் டைம் சர்வீஸ் எடுத்த பசங்களோட ஒரு ஐடியா, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸில் யாரும் மிலிட்ரியில் இருந்தாங்களோ போலீஸில் இருந்தாங்களோ அவங்ககிட்ட வந்து ப்ராப்பர் கைடன்ஸோடு நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த ஃபிசிக்கல் பண்ணுறவங்களுக்கான டயட்டை பற்றின ஒரு வீடியோ உங்களுக்கு வெகு சீக்கிரம் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அந்த என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படி டயட் சார்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபிசிக்கல் போகிறவங்களுக்காக நம்ம சேனலில் வெகு சீக்கிரம் இன்னும் டூ டேஸ் மேக்ஸிமம் டூ டேஸ்க்குள்ளே நம்ம அதை அப்டேட் பண்ணோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அந்த மாதிரி விஷயங்களை அதில் வரக்கூடிய டயட் விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக TNUSRB வாய்ப்பினை இழந்தவர்கள். ஸோ வாய்ப்பினை இழந்தவர்கள் அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். TNUSRB பொறுத்தளவில் வெற்றி வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கிட்ட ரொம்ப பக்கமாக போய் விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஐம்பத்தி நாலு cut off in gen general கேட்டகரியில் ஐம்பத்தி நாலு கட் ஆஃப் இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல நிறைய பேர் இருக்காங்க. இந்த பார்டரில் இருக்கிறவங்களாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் மனதளவில் அதுலேருந்து இன்னும் ரெக்கவர் ஆகாமல் கூட இருக்கிறாங்க. But anyhow life has to move on. So அதை விட்டு வெளியே வந்து தான் ஆகணும். நம்மளோட கெரியர், நம்மளோட லைஃப்பை, நம்மளோட ஃப்யூச்சரை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், TNUSRB பார்டரில் நூலிலே வாய்ப்பை இழ வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள், தவற விட்டவர்கள் நம்ம என்ன செய்யணும்? இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஏஜ், பர்டிகுலராக ஏஜ் தான் அதில் முடிவுப்படுது. இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசில் ஒரு லாஸ்ட் அட்டம் எழுதின ஒரு ஸ்டூடெண்டோட சூழ்நிலை, அவங்களோட மன ஓட்டம் என்ன ஓட்டம் எப்படி இருக்கும், அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவங்கெல்லாம் அவங்கள எதிர்பார்த்து எந்த மாதிரி விஷயங்கள் வச்சுருப்பாங்க, அப்படி நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. அதையெல்லாம் நொறுக்கிற விதமாக இந்த ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு மனதளவில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான், மறுக்கலை. அந்த பார்டர் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு யூனிஃபார்ம் தான் வேணும் கட்டாயம். நான் பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு படிக்கிறவங்க அந்த காக்கி சட்டை மேலே காதல் இருக்கிற யாரும் பொதுவாக மற்ற எக்ஸாம்ஸ்க்கு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லை. இது வந்து பொதுவாக நடைமுறையில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம். ஸோ போட்டால் யூனிஃபார்ம் தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீர்க்கமாக, ரொம்ப வெறியோட, ரொம்ப டிட்டர்மைண்டாக இருந்து படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் தான் இந்த TNUSRB ஆஸ்பிரன்ஸ் தான். ஸோ இவங்க எஸ்ஐ பேட்ச்சு இல்லைன்னா கான்ஸ்டபிள் இந்த எக்ஸாமை தவிர வேறு எதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணவே கூடாது, ப்ரிப்பேர் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிற அளவில் அவங்க மைண்ட் லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்டபர்னாக இருந்து அடித்து போகக்கூடிய ஆட்கள். ஸோ இவங்க பார்டர் கேசஸில் ஏஜ் இருபத்தி ஆறில் விட்டவங்க என்ன பண்ணணும்? சின்னதாக ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ எனக்கு நான் யூனிஃபார்ம் தான் போகணும், எனக்கு என்னோடய லைஃப் அதுதான், அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஆறில் ஏஜ் முடிஞ்சிட்டு நூறு சதவீதம் வர முடியாது. இன் கேஸ் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னா எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பது ஏஜ் இருக்குன்னா அதையும் தாண்டி எனக்கு வேணும், யூனிஃபார்ம் தான் போக முடியும் போகணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கிறவங்க நிச்சயம் இந்த group two sorry grade two constable S A தாண்டி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட் ஒன்று இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு லெவலில் Deputy superintendent of police group one கேடரில் DSP post அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போஸ்ட் உங்களுக்காக காத்திருக்கு. இதுக்கு என்ன ஏஜ் குரூப் வேணும், என்ன ஏஜ் லிமிட்டு, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தேர்ட்டி செவன் ஜென்ரலாக எல்லாருக்குமே தேர்ட்டி செவன் வரைக்கும் ஏஜ், இதுக்கான குவாலிஃபிகேஷன் ஏஜ், குவாலிஃபைங் ஏஜ் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி. ஸோ இன்றைக்கி போலீஸ் எக்ஸாம் கா கிரேட் டூ கான்ஸ்டபிள் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் மாணவர்கள் வந்து டிகிரி கையில் வச்சுருக்கீங்க. அப்படி ஒருவேளை டிகிரி இல்லாதவங்களும் கூட எனக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் போகணும், எனக்கு அந்த காக்கி சட்டை தான் போகணும் அப்படின்னா நிச்சயம் உங்களால் பெரிய பெரிய பதவிகளுக்கும் உங்களால் நீங்கள் அலங்கரிக்க முடியும். அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு கரஸில் கரஸ்பாண்டன்ஸ் டிகிரி ஒரு த்ரீ இயர்ஸ் டிகிரி ஒன்று போடுங்க. அது பிலிட் ஆகட்டும், பிஏ தமிழ் ஆகட்டும், பிஏ ஹிஸ்ட்ரி ஆகட்டும், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், ஏதோ ஒரு degree three years degree correspondence course ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட வேலைகளை தொடருங்க. உங்களுக்கான ப்ரிப்பரேஷனை மட்டும் நான் இந்த இந்த சர்வீசஸ்க்கு போகணும் அப்படிங்கிறத மட்டும் தீர்க்கமாக முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் முப்பத்தேழு வயசுக்குள்ளே நீங்கள் குரூப் ஒன் சர்வீசஸ் அடித்து ஒரு டிஎஸ்பியாக கூட ஆக முடியும். அதனால் என்ன என்ன என்னையா அது இது குரூப் டூ லெவலில் எனக்கு சாரி கிரேட் டூ கான்ஸ்டபிளே நான் அடிக்க முடியல, நான் எப்படி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி குரூப் ஒன் எழுதி என்னங்க என்னங்க எப்படிங்க பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு தயவுசெய்து உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. நிச்சயம் உங்களால் முடியும். ஸோ டிட்டர்மைண்டாக இருக்கிற உங்களால் நிச்சயமாக காக்கி சட்டையின் மீது காதல் கொண்ட உங்களால் அதுதான் முடிவு, அதுதான் வேணும்னு எனக்கு தீர்க்கமாக இருக்க உங்களால் நிச்சயமாக பிளான் பண்ணி திட்டமிட்டு படிச்சிங்கன்னா குரூப் ஒன் டிஎஸ்பி லெவல் கூட உங்களால் நிச்சயமாக அடிக்க முடியும். அதனால் வயது இருக்கிறவங்க, வயது பார்டரில் இருக்கிறவங்க யூனிஃபார்ம் தான் போடணும் அப்படின்னா கரஸ்பாண்டன்ஸ் ஒரு கோர்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கான குரூப் ஒன் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ பத்தொம்பது இருபது வயசுலையோ இருபத்தோரு வயசுலையோ இருபத்தி ரெண்டு வயசுலையோ வாய்ப்பை நழுவ விட்டவர்கள் உங்களுக்கான அட்டம் இன்னும் மூணு நாலு அட்டம் இருக்குது, வயசு இருக்குது. அதனால் நம்பிக்கை, மனம் தளராமல் உங்களோட முயற்சியை தொடருங்கள். ஸோ TNUSRB ஆஸ்பிரன்ஸ்க்கு அந்த அந்த யூனிஃபார்ம் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தீர்க்கமாக இருக்கிறவங்க பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் கிடைச்சாலும் எனக்கு போதும், என் குடும்ப சூழ்நிலைக்காக நான் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நிலைக்கு த தள்ளப்பட்டவங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் லெவல் எக்ஸாம்ஸ் இருக்குது, விஏஓ குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் எழுத முடியும், லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுத முடியும். அதே சேம் பேட்டர்னில் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் இருக்குது, ஆர்ஆர்பி அந்த மாதிரி ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. நீங்கள் படிக்கிற அதே சிலபஸ் தான், நமக்கான பேட்டர்ன் அதே தான். கூடுதலாக அங்கே நம்ம படிக்க போகிற விஷயம் இங்கிலீஷ், அது மட்டும்தான். அதை பார்த்து பயப்பட வேண்டாம். ஒரு கொஸ்டினை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் இந்த மாதிரி எக்ஸாம்ஸையும் ஆர்ஆர்பி எக்ஸாம் ஆகட்டும், அது எஸ்எஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறைய எழுத முடியும். அடுத்தடுத்து உங்களுக்கு எஸ்எஸ்சி கான்ஸ்டபிள் கூட போடுறாங்க. அதனால் தொடர்ந்து படிப்பை விட்டு விடாதீர்கள், தொடருங்கள். நிச்சயம் வெற்றி கிட்டும் வரை உங்களோட உழைப்பை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.